Hi friends, வணக்கம். Welcome back to Manick Vision T V. Manick Vision T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Kerala Lottery Guessing Numbers Win Win Lottery W எட்நூற்றி ஒன்பதாவது குழுக்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்னைக்கு வின் வின் லாட்ரியில் த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். த்ரீ டிஜிட் நம்பர்ஸில் நம்ம இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்ட் கால்குலேஷன் கொடுத்துருக்கோம். நம்ம அதை பார்க்கறதுக்கு முன்னாடி பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி ஒன்று எட்நூற்றி எழுபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. நம்ம முன்னாடி கால்குலேஷன் நல்ல ஒரு கால்குலேஷன் தான் கொடுத்துருக்கோம். நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வரலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பெஸ்ட்டு கமெண்ட்ஸில் என்ன கொடுத்துருக்கீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுருங்க. இல்லை நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால் ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேரும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் ஆதரவு தருவீங்க நம்பிக்கையோட நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பதினஞ்சாம் தேதி ரிசல்ட் சொன்ன மாதிரி வந்து பதினாறாம் தேதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான எட்டு கொடுத்துருக்காங்க. எட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாகவே அடிச்சிருக்குங்க. நான் முன்னாடியே சொன்ன விஷயம்தான், அடுத்த நாள் ட்ரான் நம்பருக்கு இன்றைக்கி ரிசல்ட் கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகாமல் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி கனெக்டிவிட்டி தான் எப்போதுமே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி அறுபத் சாரி எட்நூற்றி எழுபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா இங்கேயே பாருங்கள், எட்டு ஆறு ஏழு எட்நூற்றி அறுபத் எழுபத்தி ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா காம்பினேஷனில் இங்கேயே இருக்குங்க. அது இல்லாமல் ரிப்பீட்டட் நம்பர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். எட்டுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தோங்க. ரெண்டு நம்பருமே இம்பார்ட்டன்ட் சொல்லி ரெண்டு எட்டும் எட்டு வந்து பார்த்தீங்கன்னா தட்டி தூக்கியிருக்கேன், எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. ஸோ இதே கால்குலேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இன்றைக்கி சென் பர்சன்ட் தான் ரிசல்ட் கொடுத்துருக்கோம். நம்ம ஓவராலாக பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு எட்டு ஏழு இந்த ரெண்டு நம்பரோட காம்பினேஷன் இந்த ரெண்டு நம்பரோட காம்பினேஷன் யூஸ் பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ எத்தனை பேர் இந்த நம்பர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பாக கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருக்கும். எட்டு ஏழு எட்நூற்றி அறுபத்தி ஏழாக இருந்தாலும் பாக்ஸ் நம்பர் என்ன இருக்கும், எட்நூற்றி எண்பத்தாறாக இருந்தாலும் பாக்ஸ் நம்பர், எழுநூற்றி எண்பத்தாறாக இருந்தாலும் பாக்ஸ் நம்பர் விழுந்திருக்கும், எழுநூற்றி அறுபத்தெட்டாக இருந்தாலும் பாக்ஸ் நம்பர் விழுந்திருக்கும். இங்கேயே வந்து அறுநூற்றி எண்பத்தி ஏழாக இருந்தாலும் பாக்ஸ் நம்பர் விழுந்திருக்குங்க. இங்கேயும் வந்து ஆறு எட்டோட காம்பினேஷனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக கொடுத்துருக்கோங்க. அறுநூற்றி எண்பத்தி ஏழாக இருந்தாலும் பாக்ஸ் நம்பர் வின்னுங்க. ஸோ ஓவராலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான கெஸ்ஸிங் தான் கொடுத்துருக்கோம். இதோட காம்பினேஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆயிருக்கு. இதை யார் ஒத்துக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒத்துக்கிட்டவங்க கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுக்க மறக்க வேண்டாம். இதனால யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க எஸ்ன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் நான் எட்டு ஆறு தான் கேரி டவுன் கொண்டு வந்திருக்கோம். பவர் நம்பர்லையும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லியிருந்தோம். இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏழு எடுத்துகிட்டு வரலங்கிறதுக்கு ரீசன் நான் சொல்லியிருந்தேன். வீடியோவில் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். ஆறு எட்டோட காம்பினேஷன் இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு எட்டோட காம்பினேஷன் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாகவே வந்து ஆறோட காம்பினேஷன் எட்டோட காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருங்க. சி போர்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் கொடுத்துருக்குறோம் ஆறு கொடுத்து. ஆல் போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென் பர்சன்ட் மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் தட்டி தூக்கியிருங்க. எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் அழகாகவே சூப்பராக பாஸ் ஆயிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறோட பாக்ஸ் நம்பர் கொடுத்து சொல்லியிருந்தேன். ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லியிருந்து நான் முன்னாடி டிக் பண்ணியிருக்கிறது தான் இம்பார்ட்டன்ட் நம்பர். ஸோ ஏழு எட்டோட காம்பினேஷன் நம்ம கொடுக்கல, ஆனால் எட்டு ஆறோட காம்பினேஷன் பாக்ஸ் நம்பரில் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஓவராலாக ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென் பர்சன்ட் நம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கோம். இதனால யாராவது பலன் அடைஞ்சிங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொஞ்சம் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இது நமக்கு கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்குங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்கிறீங்க அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம் வாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கே ராமசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி நாற்பத்தாறில் ஆறு வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு வின் அடிச்சு கொடுத்துருக்கார். விஜயகுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஆறோட காம்பினேஷன் மட்டும் இல்லாமல் ஆறு சி போர்டில் வின்னுங்க. அதே மாதிரி இளவரசன் கிருஷ்ணா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி அறுபத்தி மூணு எழுநூ நானூற்றி எழுபத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தி ஒன்று கொடுத்துருக்காருங்க. ஏழு வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் வின் ஆயிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. சூப்பராகவே ரொம்ப நன்றி நண்பா. அடுத்து இளங்கோவன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஏழோட காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க, எட்டு ஏழோட காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு நம்பரோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் ஆயிருக்குங்க. ரொம்ப நன்றி நண்பா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகு சங்கர் எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு அறுநூ முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு கொடுத்துருக்காருங்க. எட்டு ஆறோட காம்பினேஷன் சூப்பராக வின் ஆயிருக்குங்க, சென் பர்சன்ட். அது இல்லாமல் ஏ போர்டு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்காரு. அடுத்து குமுதா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு சி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரகும் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏழு ஆறோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காரு. ஆறு சி போர்டில் டேரெக்டாக வின் ஆயிருக்கு, கேரண்டி நம்பருங்க. அடுத்து ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு கொடுத்தா எட்நூற்றி எழுபத்தாறு வந்து சென் பர்சன்ட் தான் இருக்கும். ஏழு சி வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சி போர்டு கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காரு. ஆல் போர்ட்லையும் எட்டு கொடுத்துருக்காருங்க. அடுத்து ஜெ ரொம்ப thanks நண்பா. ஜெகந்தன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆறோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. அதனால சூப்பர் தான். தனபாலன் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது கொடுத்துருக்காரு, எட்டோட காம்பினேஷன் இருக்குங்க. மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஆறு ஆறு வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. அவரோட காம்பினேஷன் போர்டு சூப்பராக இருக்குது. Thanks நண்பா. அசில் அப்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு சி போர்டு கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காரு. தேனதாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு எட்டோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. ஏழு ஆல் போர்ட்லையும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. சூப்பரான வின்னிங் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி நண்பா. அடுத்து ரவிக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா நூ ப பதிமூணு இருபத்தி மூணு கொடுத்துருக்காங்க. அடுத்து செந்தில் செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஆறோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. எட்டு ஏ போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. சூப்பர் நண்பா. முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவர் எட்டோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்கார். உண்மையிலுமே அருமை. லோகநாதன் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி நாலு கொடுத்துருக்காருங்க. சந்திரசேகர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் எட்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி எட்டு அஞ்சு ஆறு கொடுத்துருக்காருங்க. ஏசி வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வின்னுங்க. சி போர்டு கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காருங்க. அடுத்து பிச்சை ரவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தாறு கொடுத்து ஆறு சி போர்டில் டைரக்ட் நம்பர் கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காரு. Thanks நண்பா. அடுத்து தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் வேறு லெவலுக்கு உன்னாலும் எட்டோட காம்பினேஷன், ஏழோட காம்பினேஷன், ஆறோட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. உன்னாலுமே ஆறு சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. Thanks நண்பா. அடுத்து முருகேசன் வந்து பார்த்தீங்க முருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டோட combination double eight double six கொடுத்துருக்காருங்க. உன்னாலே சூப்பர் தான்.
மதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஏழோட காம்பினேஷன் எட்நூற்றி அறுபத்தி ஏழு இருந்தாலும் பாக்ஸ் நம்பர் வின் ஆயிருக்கும். அதே மாதிரி எட்டு ஏழோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே அருமை. ஏபியோட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு, அருமையாக வின் ஆயிருக்கு. அடுத்து செல்லதுரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு கொடுத்துருக்காரு. கே கோபாலகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருக்காங்க. அழகாக ஏழு பாஸ் ஆயிருக்கு காம்பினேஷன் போர்டில். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவகுமார் சிவா வேற லெவல் உண்மையாலுமே அவர் இன்னைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக ஏழு பாஸ் நம்பர் கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே வின் ஆயிருக்கு. ரொம்ப நன்றி நண்பா. மீரா மொஹிதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறோட காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அறுநூத்தி நாற்பத்தொம்பது கொடுத்துருக்காங்க. ஆறோட காம்பினேஷன் இருக்குது. ரொம்ப நன்றிங்க. அடுத்து வினோதாஜி வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது அறுநூத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கொடுத்துருக்காருங்க. ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் ஆயிருங்க. எட்டு காம்பினேஷன் ஏ போர்டில் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. வேலுசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது கொடுத்துருக்காருங்க. ஆறு வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து ரமேஷ் ஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நானூற்றி இருபத்தி ஒன்பது கொடுத்துருக்காருங்க. ராஜபுதீன் வந்து பார்த்தீங்கன்னாக்க முந்நூற்றி நாலு முந்நூற்றி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்கன்னாக்க எழுநூற்றி நாலு எழுநூற்றி முப் எழுநூற்றி ரெண்டு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் வின் ஆயிருக்கு. காம்பினேஷன் போர்டில் இருக்குது. Thanks நண்பா. அடுத்து செல்லதுரை வந்து பார்த்தீங்க ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அவரோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக தான் வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி செல்லதுரை வந்து வேற லெவல் உண்டாலுமே செல்லதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி அஞ்சு கொடுத்துருக்காரு. காம்பினேஷன் போர்டில் ஆறு வின் ஆயிருக்கு. அடுத்து ஸ்வேதா வந்து பார்த்தீங்க ஸ்வேதா செல்லதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு சி போர்டு டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. எட்நூற்றி எண்பத்தி சாரி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி எண்பத்தி ஆறு அதனால் பாக்ஸ் நம்பர் சூப்பராக வின் ஆயிருந்திருக்கும். நல்ல ஒரு கெஸ்ட்டும் கொடுத்துருங்க நண்பா. ரெண்டு நம்ம ரொம்ப நன்றி நண்பா. அடுத்து டி தினேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவல் உண்டாலுமே பிசி டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்தது மட்டும் இல்லாமல் டேரக்ட் வின்னுங்க பிசி கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ட்ரிபிள் எயிட் கொடுத்துருக்காருங்க. இந்த எட்டு எடுத்து இங்கே ஜீரோக்கு பதிலாக வச்சிருந்தாருன்னா டென் பர்சன்ட் வின் ஆயிருந்திருக்கும். இல்லாட்டி அவரோட காம்பினேஷன் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் தான் கொடுத்துருக்காருங்க. Thanks Dinesh நண்பா, ரொம்ப நன்றிங்க. கமெண்ட்ஸ் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. நிறைய பேர் நன்றி சொல்லியிருக்கிறீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ன்னு கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. எஸ்ன்னு கமெண்ட் கொடுத்து சப்போர்ட் பண்ண அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கமெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய சப்ஸ்கிரைபும் வரும். எனக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். வீடியோ போடுறதுக்கும் நல்ல இன்ட்ரெஸ்டிங் வரும். மறக்காமல் கமெண்ட் கொடுங்க. இன்னும் இன்னும் பூஸ்டப் பண்ணுங்கள். கமெண்ட் கொடுத்து நல்ல சக்ஸஸ்ஃபுல் ரிசல்ட் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஓகேங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா A and B and C number win win லாட்டரியில் என்ன வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கால்குலேஷன் நேற்று பண்ண மாதிரி தான் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். ஸோ சக்ஸஸ்ஃபுல் ரிசல்ட் கொடுக்கறதுக்காக இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ஆறு பூஜ்ஜியம், பி போர்டில் நாலு ஏழு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு ரெண்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷன். உங்களோட கால்குலேஷனில் அந்த நம்பர் வந்து நான் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாம், மறக்க வேண்டாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பர் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மூணுக்கும் ஒன்றுக்கும் அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. நம்ம நண்பர்கள் அடிக்கடி வந்து சொல்லிட்டு இருக்காருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளங்கோவன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நாளைக்கு ஒன்றோ மூணோ வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு டென் பர்சன்ட் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர்லையும் கேர்ஃபுல்லாக வச்சு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குங்க. நம்ம அதை எப்படி மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ஷன் நம்பர்ஸில் எட்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிகப்படியான ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்போ போர்டில் கொடுக்கலாம், நிறைய சான்சஸ் இருக்குங்க. சார் எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி த்ரீ டிஜிட் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம ஒரு ஆறு நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த ஆறு நம்பர் எப்படி கொடுத்துருக்கோம்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி நாற்பத்தஞ்சு பூஜ்ஜியம் எழுபத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தி ஏழு ஐநூற்றி பன்னெண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா காம்போ நம்பரில் கொடுத்துருக்கோம். இதுவும் காம்போவில் கொடுத்துருக்கோம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்பினேஷன் போர்டில். அதே மாதிரி எழுநூற்றி ஆறு ஐநூற்றி நாற்பத் நானூற்றி ஐம்பத்தி ஏழு இந்த மாதிரி நம்பர் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நமக்கு எழுநூற்றி ஏழு ஆறு முடிஞ்சிருக்கு. எட்நூற்றி எழுபத்தி ஆறு ரிசல்ட் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சான்சஸ் இருக்குங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த காம்பினேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு வந்தால் நாலு ரெண்டு பூஜ்ஜியம் வரதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு அஞ்சு காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வேணாலும் போர்டு மாறி வரலாம். ஸோ அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க நூற்றி முப்பத்தி ஏழுங்கிற நம்பர் இம்பார்ட்டனாக கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சுங்கிற நம்பர் இம்பார்ட்டன் கொடுக்குறோம். ஸோ இந்த ரெண்டு நம்பரையும் வந்து காம்பினேஷன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது, மறக்க வேண்டாம். அதே மாதிரி இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கோங்க, நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நம்மளோட நண்பர்கள் பயன்படுத்துறதுக்கு யூஸ் ஆகும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பரில் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்க பவர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கால்குலேஷனில் கொடுத்துருக்கோம். மூணும் ஒன்றும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன் ஏற்கனவே பவர் நம்பரில் கொடுத்துருக்கோம். காம்பினேஷன் போர்டில் வந்து பார்த்தீங்க கனெக்ஷன் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஒன்பது போர்டில் யூஸ் பண்ணாமல் இருக்கிற கனெக்ஷன் நம்பர். அதிலிருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த நம்பர்லாம் வந்தால் சான்சஸ் அதிகமாக இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு அஞ்சுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குங்க. ஸோ இந்த நம்பர்லேருந்து நம்ம காம்பினேஷன் எப்படி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நம்பரும் நம்ம காம்பினேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த நம்பர் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. பார்ப்போம் பொறுத்திருந்து. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் நமக்கு லக்கு வேணுங்க. லக்கு இருந்ததுன்னா நம்ம என்னதான் சொன்னாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்கை பேஸ் பண்ணி தான் நமக்கு இது அமைஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக நம்ம ஆண்டவன்ட்டு வேண்டிக்குவோம், உங்களுக்காக எனக்காக நீங்கள் வேண்டிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த காம்பினேஷன் போர்டில் பவர் நம்பர் நம்ம கொடுத்துருக்கிறது முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இரநூத்தி அறுபத்தி எட்டு ஐ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு நூற்றி முப்பத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பத்தி எட்டு அமையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதில் ஒரு நூற்றி முப்பத்தி எட் முப்பத்தி ரெண்டுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்பினேஷன் போர்டில் கொடுக்கலாம். இது வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி எட்டு வந்தால் ரிப்பீட்டடாக எட்டு அமையிறதுக்கு உண்டான வாய்ப்பு, ஏழு வந்தால் எட்டு வரதுக்கு உண்டானதும், ஆறு வந்தாலும் எட்டு வரதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஐநூற்றி முப்பத்தெட்டுங்கிற ஒரு நம்பர் நம்ம கொடுக்கலாம் செலக்டிவாக. அதே மாதிரி எட்டு வந்தால் ஒன்பது வரதுக்குண்டான சான்ஸும், ஏழு வந்தால் அஞ்சும், ஆறு வந்தால் எட்டும் வரதுக்குண்டான சான்ஸ்னால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு நம்பருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் நம்பர். இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மிக்சிங் கால்குலேஷன் பண்ணோம் அப்படின்னா அஞ்சு எட்டும் காம்பினேஷனாக இருக்குது, அதே மாதிரி மூணு காம்பினேஷனாக இருக்குது, இங்கேயும் மூணு இருக்குது. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா போர்டு இல்லாதது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது செவன் பர்சன்ட் அடி வரை வரதுக்கு. இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்க நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கணக்கு வழக்கில் எந்த நம்பர் உங்களுக்கு ஏதாவது வந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. பவர் நம்பர் சொல்லிட்டு டைப் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸோ அப்போ கொஞ்சம் நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டு. ஆல் போர்டில் இன்றைக்கி அதிகப்படியான சான்சஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது மூணு ஏழு அஞ்சுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்னோட கால்குலேஷன் நம்பர். உங்களோட கால்குலேஷனில் இந்த மாதிரி நம்பர் ஏதாவது வந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஆல் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது முக்கியமான விஷயம் கேலண்டர் கெஸ். இந்த கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதி படி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு எழுநூற்றி முப்பத்தி ஆறு அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் முன்னாடி நம்ம சொல்லியிருக்கிறோம் எழுநூற்றி இருபத்தி ஆறு கொடுத்துருக்கோம், எழுநூற்றி ஐம்பது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. ஸோ இந்த மாதிரி முன்னாடியே கொடுத்துருக்கோம். இப்போ தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு எட்டு நம்ம இங்கே இதில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் அமையறதுக்குண்டான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி முப்பத்தி ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கம் இம்பார்ட்டன்ட் நம்பரை நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பர் இம்பார்ட்டண்டாக இருந்தால் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணிங்க, இல்லைனா அவாய்ட் பண்ணிக்க நண்பர்களே, மறக்க வேண்டாம். அதே மாதிரி இன்றைக்கி காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருக்க நம்பர்ஸ் நூற்றி முப்பத்தி ஏழு கொடுத்துருக்கோம், அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு கொடுத்துருக்கோம் இந்த ரெண்டு நம்பர். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு கொடுத்துருக்கோம், நூற்றி முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம், ஐநூற்றி முப்பத்தி எட்டு கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தி ஆறு கொடுத்துருக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டட் நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கிட்டத்தட்ட அஞ்சு எட்டு அஞ்சு எட்டோட காம்பினேஷன் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு ஒன்று மூணோட காம்பினேஷன் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு மூணோட காம்பினேஷன் இருக்குது இங்கே. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி ஒன்பது அஞ்சு ஒன்பது எட்டு. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் காம்போ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சான்சஸ் இருக்குங்க. இந்த ஆறு நம்பர்லேருந்து நீங்கள் செலக்டிவாக எடுத்து நம்பர் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது இப்படியும் செலக்ட் பண்ணலாம். ஐநூற்றி பதினாறு, ஐநூற்றி முப்பத்தி நாலு, ஏழு முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு, எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள். எட்நூற்றி இருபத்தாறு யூஸ் பண்ணலாம், ஐநூற்றி முப்பத்தி மூணு கூட யூஸ் பண்ணலாங்க. டபுள்ஸ் வந்ததுன்னா ஐநூற்றி முப்பத்தி மூணு கூட எடுத்து யூஸ் பண்ணலாம். தாராளமாக நிறைய சான்சஸ் இருக்குங்க வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் எஸ்என் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே, நமக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் guarantee number A B B C A C numbers. இந்த கேரண்டி நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் கால்குலேஷன் தான் இது. இதில் நம்ம மிஸ் ஆயிடுச்சுனாலும் இதில் நம்ம மிஸ் பண்ண வேண்டாங்கிறதுக்காக நம்ம காம்பினேஷன் காம்பினேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் அறுபத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு எழுபது பதிமூணு தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தி எட்டு நாற்பத்தி ஏழு எழுபத்தி மூணு ஐம்பத்தி எட்டு பூஜ்ஜியம் ரெண்டு அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க. ஒன்றோ ரெண்டோ நம்பர் செலக்ட் பண்ணிங்க, அந்த பாக்ஸ் நம்பரை செலக்ட் பண்ணிங்க, கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம காம்பினேஷன் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு எட்டு ஒன்று மூணு ஒன்பது ரெண்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் இங்கே என்ன கொடுத்துருக்கோமோ அந்த நம்பரில் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். ரிப்பீட்டடாக கொடுத்த நம்பருக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த மாதிரி கால்குலேஷன் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே இருக்கிற நம்பர் மூணு நம்பர் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மூணு நம்பரில் சான்ஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் அமைச்சு அப்படின்னு சொன்னாக்கா தாராளமாக நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஏழோட காம்பினேஷனுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த நாலு நம்பரில் வந்து கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படுங்க, மறக்காமல் கொடுத்துருங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Thanks for வாட்சிங். இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்து சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vissions T V. Thank you friends, bye bye friends.